என் கூட பிறந்த பிறப்பு இருந்தா எங்களுக்கு அண்ணன் கோடி முன்ன வரும். அண்ணா தீபாவளி வருதுண்ணா, எங்களுக்கு எங்களுக்கு தீபாவளி வருதுன்னா அண்ணா வருதுன்னா வருதுன்னா சட்டம் வருத்த சமுத்துள்ள அண்ணா நீ இருக்கிற எங்களுக்கு பெரிய மரம் அந்த ஊர்ல. நாங்க வாத்தா நீங்க வந்த மனா நான் வந்த மனா எங்களுக்கு வருத்தம் இல்லடா, எங்களுக்கு வருத்தம் இல்லடா. என் கூட பிறந்த சீமா எனக்கு செஞ்சு கட்சி இல்லாம என் கூட பிறந்த சீரான நீ ஓட்டு வண்டிடா. உன் கூட பிறந்த அடிகளுக்கு நாங்க செத்தன ஒரு தேதி போனா போனா எனக்கு சீமா பொண்ணு வரடா. என் தம்பிச்சுனா அக்காளுக்கு தங்கச்சிக்கு இன்னைக்கு சீரானா கொடி வரண்டாமா. இன்னைக்கு ரெண்டு வருஷம் நின்று போச்சுடா அண்ணா. ரெண்டு வருஷம் நாள் எங்க நின்று போச்சுடா. எனக்கு பிறந்து விட்டு எனக்கு மதுரைக்கு ஜில்லாவுக்கோ என் கூட பிறந்த என் மார்க்கண்டைய ஓட்டு வண்டிடாண்ணா, என் ஓட்டு வண்டிடா. ஆளு பட்டாச்சிங்க நம்ம செத்தன ஒரு ஆளு போனா நாங்க வாதசிங்க. எங்களுக்கு மதுரை பிறண்டு வரண்டாண்ணா. என் கூட பிறந்த மார்க்கண்டைய கொடி வரண்டாண்ணா. இன்னைக்கு ரெண்டு வருஷம் நாளா நூறு ரூபாய் கத்துக்கிறவங்க ஏக்கறண்டா அண்ணா, ஏக்கறண்டா. நாங்க தாலி கிட்ட வாங்கிட்டு பெருமையோட வாழ்ந்தா கூட அண்ணா, எனக்கு அண்ணன் கூட தம்பி கூட எங்களை பார்த்தா கூட பார்த்தா கூட எங்க அண்ணன் நூறு ரூபாய் கத்தி எடுத்து எங்களுக்கு கொடுத்தா கூட எங்களுக்கு ஆறு பேருக்கா எங்களுக்கு பெருமைடா பெருமைடா. எங்க கூட்டத்துக்கு ஓடியா வந்துட்டியா அண்ணா? என் கூட இன்னொரு அண்ணன் போற எங்களுக்கு இந்த கவலை இல்லைன்னா நம்மளுக்கு ஒரு அண்ணன் இல்ல கட்டிக்கிட்டு வரத்து இருக்கிறான்னு அது பெருமை பெருமை. எங்க கூட ஒரு தம்பி பிறந்திருந்தா நமக்கு அண்ணன் இல்ல கட்டி கூட நமக்கு தம்பி இருக்கிறான் அம்மா. நாங்க தம்பு வாழ்த்து இருப்போம்டா அண்ணா. அண்ணா என் ஓரியா பிறந்த என் சீமானு சீமானு அக்காவுக்கு தங்கச்சிக்கு ரெண்டு வருஷ காலமா நாங்க கவலையால வாடுறா. என் கருத்துள்ள அண்ணா அண்ணா நாங்க தலையை வச்சுக்கிறேன் இந்த தேசிய நகர் சீமில தலை வழியா வந்தா அண்ணா வந்தா எனக்கு தலையை முடிச்சுடுவாண்ணா. தங்கச்சிகளுக்கு தக்க புத்தி சொல்லிடுவேனா சொல்லிடுவேனா. ரெண்டு வருஷம் நாளா எனக்கு புத்தி சொல்ல ஆள் இல்லாமே ஆள் இல்லாமே நாங்க ஏழை பரதேசியா நீங்க நிக்கிறேன்டா. நாங்க கூத்தலி விரிச்சுக்கிறேன், நாங்க கொடுமைக்கார பாவிங்க, நாங்க கொடி வழியா நடந்த மானா வீடு நடந்தமோ. என் கோபக்கார அண்ணன் இருந்தானா எங்க அம்மா எனக்கு கூந்தலை முடிச்சுடுவா. என் கூட பிறந்த பொறப்பு எனக்கு கொஞ்சம் புத்தி சொல்லிவிடுவாண்ணா. அண்ணா எங்களுக்கு அண்ணா விட்டு மாறிக்கிற எங்களுக்கு அரும்பு புத்து இருக்கண்டா, எங்களுக்கு அரும்பு புத்து இருக்கண்டா, எங்களுக்கு அரும்பு பொருத்தம் இல்லடா. இன்னைக்கு ரெண்டு வருஷம் நாளா நான் நடப்போன வந்து போறேன்டா, எங்க அண்ணன் கூட சொந்தல்லடா. இன்னைக்கு மாதா விட்டு மாறிக்கிற அண்ணா எங்களுக்கு மாங்காய் காய்ச்சி இருக்கண்டா அண்ணா. அண்ணா எனக்கு மாங்காய் பொருத்தம் இல்லடா, நான் பெத்த புள்ளிகளுக்கு மாமாவோட சொந்தல்லடா. எனக்கு காக்க ஒரு மரம் இருந்தா அண்ணா அண்ணா எனக்கு காக்க பறந்து வரண்டாங்க, கன்னி குறை கேட்க வரண்டா. என் கருத்துள்ள அண்ணா அள்ளி கொரிய பாருங்கடா, அள்ளி கொரிய பாருங்கடா. எனக்கு காய்க்க ஒரு மரமும் இல்லை. ரெண்டு வருஷம் நாளா எனக்கு கன்னி குறை கேட்கத்தான் இல்லைண்ணா. எனக்கு பூக்க ஒரு மரம் இருந்தா எனக்கு பூ மட்டும் வரும், இந்த பொண்ணு குறை கேட்க வரண்டாண்ணா. எனக்கு பூக்க ஒரு மரமும் இல்லை. இந்த ஆடல் பட்டா நீங்களுக்கு எங்களுக்கு பொண்ணு குறைத்தான் அண்ணா கேட்க ஆள் இல்லடா. இன்னைக்கு கட்டோட வெத்தலையா அண்ணா நாங்க ஒரு கண்ணு இங்க வச்சிருந்தாண்ணா அண்ணா. இன்னைக்கு கண்ணு குறை நீங்க நாளா உங்க கூட பிறந்த கண்ணி குறைங்க அண்ணா நீங்க நீங்க புடியோட வெத்தலையே என் கூட பிறந்த பருப்புல ஒரு புத்துங்க வச்ச மனம். இன்னைக்கு புத்து குறை நீங்களா என் கூட பிறந்த சாமி பொண்ணு குறை நீங்களே.
எங்களுக்கு தண்ணீரை தங்கைக்கு நானா உன் கூட பிறந்த அம்மாளுக்கு தனித்த கட்டிடண்டா நானா அந்த தண்ணி நிறுத்துவமா அண்ணன் இல்லாத சீமிலே நாங்க தங்க குறை செல்லுவோமா. உன் ஆசை உள்ள ரெண்டு மருமகளுக்கு அண்ணா நாங்க மலையாளி யாரு வட்டி எங்க மாமா இல்லாத சீமிலே சீமிலே உங்க மாமா இருந்தாரானா இருந்தாரானா உங்களுக்கு மலைய உடச்சி கூட மாமா உங்களை காப்பாத்துவாருமா. ஏம்மா இன்னைக்கு மாமா போன நாளாடியா இன்னைக்கு மலையோட ஏறு வட்டியா உன் மாமா எனக்கு மல்லிகை பராத்து விட்டு மாமோ. இன்னைக்கு மல்லிகை பராத்து ரெண்டு மாறி வந்து மேய்ச்சதுன்னா மாமா நாங்க மானத்தை ஓட்டுவோமா. எங்க மாமனார அந்த சீவிரத்தை மாமா நாங்க தேடுவோம். நாங்க செடியோடு ஏறு வட்டியா ஓ மாமா நாங்க செண்டு மல்லி நாத்து விட்டோம் மாமா. எனக்கு செண்டு மல்லி நாத்து எனக்கு சிங்கம் வந்து மெஞ்சுதன்னா எங்களை சிங்கத்தை ஓட்டிதான் மாமா அதை சீமைக்கு கொண்டு வந்தது சீதகரை தேடுவோமா. உன் பேர மாதிரி பேத்தி மனைக்கு என்ன சொல்லி போன பண்ணியே நீ ஆசை வளர்த்த பேர பேத்தியோ பேர பேத்தியோ இன்னைக்கு கட்டண தலைய மாமா மாமா எனக்கு மட்ட மட்ட தென்னை மரம் ஓ மாமா உன் பேர மறுக்க மிட்டாய் காய்க்க மரம். இன்னைக்கு மிட்டாய் எத்தனை பேர மாறியா இந்த தீமியில எனக்கு முச்சந்தியில நிக்கிறையா. இன்னைக்கு கட்டு கட்ட தென்னை மரம் எங்களுக்கு கற்கண்டு காய்க்க மரம். நீ ஆசை வளர்த்த பேர பேத்திங்க இன்னைக்கு கற்கண்டு தின்ன பேர மாறியா இன்னைக்கு கவலைப்பட்டு தா தாத்தா உன் ஆசை உள்ள போல தீபக்கு விக்ரமே ஓ அப்பா நீ பூசு நீர் நீர் அந்த ஊருல தேசிய நகர் சீமில எப்ப உனக்கு புது காலத்து பன்னீர் இன்னைக்கு நீங்க பூசி வெளியே வந்தா இன்னைக்கு பொண்ணு மணி அடிக்கும். எங்க அப்பா நீ போற இடம் அப்பா நீக்கு பூ மணக்கும் பூ மணக்கும்.
ஒய்யப்படிக்கு நீ சாத்து திருநீர், ஒய்யப்படிக்கு தலை முழுகும் பன்னீர் பாப்பா. இன்னைக்கு தலை முழுகி வெளியே வந்தா இன்னைக்கு தங்க மணி அடிக்கும். அப்படி தங்க ரடம் என் சாமிக்கு பூ மணக்கும். உனக்கு ஆசை உள்ள மச்சான் சாந்தி இருப்ப. எனக்கு மாமா இருந்தாரானா, மாமா இருந்தாரானா, நான் மலைய கூட வெட்டிடுவேன், மலைய கூட வெட்டிடுவேன். என் மாமா இல்லாத ரெண்டு வருஷம் நாளா இன்னைக்கு மாங்காய் மரமான நம்ம மழை பெஞ்சா அந்த கூரையில கொடியார. மாமா நீங்க கருப்பு கொடை பிடிச்சு நீங்க கை பார்க்க போடியான மாமா. நீங்க கைடி கருப்பாச்சியா, உன் கால் பட்டாட மாமானுக்கு தப்பாச்சியா. நீ ஆல மரம் இருந்த மாமா, இந்த ஆல மரத்தின் வெளியில நாங்க அண்டி போயிருக்கலாம் மாமா. நானே இருந்தேன் மாமா. இன்னைக்கு நீ பச்சை கொடி பிடிச்ச மாமா, இன்னைக்கு நீ பட்டணத்துக்கு வந்த மாமா. இன்னைக்கு பயிறு கருப்பாச்சு மாமா, பாதம் பட்டாடம் தனக்கு தோப்பாச்சு. ஒசதிகார சண்டால தெய்வமே தெய்வமே.